எதுவோ மாறலையே, கம் பேக் இந்தியன். எவனோ திருந்தலையே, கம் பேக் இந்தியன். லஞ்சம் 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 அதுதான் படம். வந்து பாருங்க.
அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இந்த என்டையர் எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ஒரு ஒரு ட்ரீம் வேர்ல்ட் மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இது ரொம்ப பெரிய மேடைங்க. இந்த மேடையில் ரெண்டு பேர் இருக்காங்க, அஹ் இயக்குனர் Shankar அவர்கள் அண்ட் the great Kamal Haasan அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இருக்கிற எல்லா மேடையும் பெரிய மேடையா தான் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களோட உழைப்பாலையும் திறமையாலையும் அவங்களோட விஷனாலையும் அந்த மேடையை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மேடை தான் இந்த இந்தியன் டூவோட ப்ரீ ரிலீஸ் மேடை. அந்த மேடையில எனக்கு வந்து அவங்க பக்கத்துல சேர் போட்டு உட்காத்தி வச்சது என் வாழ்க்கையில இது ரொம்ப பெரிய மேடை, மிகப்பெரிய மேடையா நான் ஃபீல் பண்றேன். ஸோ எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. It's a really it's a dream come true moment for me. And எனக்கு டைரக்டர் இந்த படத்தை கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தது என் வாழ்க்கையில ரெண்டாவது முறை எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி என்னோட கனவையும் உழைப்பையும் போட்டு இருபது வருஷம் வந்துட்டேன். இப்ப இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த வாய்ப்பை வச்சு நான் அடுத்த இருபது வருஷம் ஓட்டிப்பேன்னு எனக்கு ரொம்ப கான்பிடன்ஸா இருக்கு. சோ இயக்குனர் சங்கருக்கு இந்த ரெண்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறவர் வந்து நான் சின்ன வயசுல இருந்து கனவுல பார்த்திருக்கேன், இப்ப ரெகுலரா நேர்ல பாக்குறேன். ஆனா வித்தியாசம் பெருசா இல்லை. எனக்கு எப்பவுமே அவர் கமல் சார் எனக்கு எல்லாமே. ஒரு நடிகனா நான் இங்க இருக்கிறதுக்கான காரணம் அவர் தான். கமல் சார் நீங்க இல்லைன்னா ஒரு நடிகனா நான் இல்லை. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் என்னை அறிமுகப்படுத்தினாரு, ஒருத்தர் நான் ஏன் நடிக்கணும்னு எனக்கு ஞாபகப்படுத்தினவர். ஸோ இவங்க ரெண்டு பேரோடையும் ஸ்டேஜ் ஷேர் பண்றது மட்டும் இல்ல, இவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது, அவர் வாயால ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கேட்கறது, இது எல்லாமே நான் ஏதோ ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். So I'm very very grateful and very happy இந்த படத்தை சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. Indian two is a legendary film and just to be part of this moment Bhavana is still இது கனவா நினைவாங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு நிஜமாவே. So thank you for having me and thank you for being here.
ரெண்டு வாய்ப்புன்னு சொன்னீங்க, எந்த வாய்ப்பு இன்னும் ஸ்பெஷல்? ரெண்டுமே சொல்லக்கூடாது, ரெண்டு கண்கள், ரெண்டு கைகள்.
I think ரெண்டுமே வாய்ப்பு வாய்ப்பு எப்பவுமே ஸ்பெஷலா தாங்க இருக்கும். Because Shankar sir வாய்ப்பு கொடுத்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. அண்ட் எனக்கு கான்ஃபிடன்ஸா இருக்கு. I am very confident that பாய்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பயணம் இந்தியன் டூல இருந்து தொடங்கும். It will become the next part of my life. So once again deepest thanks to to Shankar sir, because என் மேல அவர் முதல் முறை செலுத்தின நம்பிக்கை வந்து ஒரு புது பையன் மேல செலுத்தினாரு. இப்ப வந்து அவர் செலுத்தின நம்பிக்கை வந்து அந்த புது பையன் கொஞ்சம் வளர்ந்துருக்கான்னு இந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சிக்கு காரணமா இருந்தவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் தினமும் சினிமாவில புதுசா ஏதாவது ஒன்று கத்துக்கணும்னு இவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும், நான் டெய்லி ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கேன். And both these opportunities are very special and thank God for Indian, because Indian படம் இல்லைன்னா அந்த படத்தோட சீக்வல் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்காது. So thank you for making Indian sir, both of you.
Fantastic.
Sorry, I just take a minute. இது வரைக்கும் பாருங்க, சாரையும் ரெண்டு சர்ஸையும் கேட்ட கேள்வியில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த படத்துல எல்லாருக்கும் அஹ், இருந்த கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களை எப்படி தாண்டி வந்தாங்க, அதை தாண்டி எவ்வளவு பெரிய ஒரு முதலீடு, எவ்வளவு பெரிய செலவு, எவ்வளவு பெரிய ஒரு விஷன் அண்ட் ஆம்பிஷன் அப்படிங்கறதெல்லாம் நீங்க கேட்டீங்க. முக்கியமா இந்த இந்தியன் டூ படம், இந்தியன் ஒன் ஒரு செகண்டுக்கு மறந்துருங்க. இந்தியன் டூ படம் நீங்க ஏன் தியேட்டருக்கு வந்து பார்க்கணுங்கிறதுக்கு காரணம் ரெண்டு முக்கியமான காரணம் இங்க இருக்காங்க. பட் அதை தாண்டி இந்த படம் பேசுற சமூக கருத்து, இந்த படம் பேசுற சமூக அக்கறை, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்கா முக்கியமான ஒரு ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் கருதுறேன். ஸோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நீங்களாம் எங்களை மாதிரி தியேட்டர்ல போய் இந்தியன் ஒன் பார்க்கல இல்லையா? ஸோ அது ஒரு செகண்டுக்கு மறந்துருங்க. இந்தியன் டூ தியேட்டர்ல பாக்குறப்போ உங்களுக்குள்ள எங்களுக்கு எப்படி இந்தியன் ஒன் பாக்குறப்போ ஒரு கோபம் எழுந்துச்சோ, சிஸ்டத்தை ஒண்ணுமே பண்ண முடியாதா, ஒரு தனிப்பட்ட மன- மனிதனா, ஒரு ஒரு சாதாரண குடிமகனா உங்களால என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இந்த படத்துல இவங்களோட வாழ்க்கையில இருக்கிற அனுபவத்தை வச்சு இவங்க ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அண்ட் அது நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா, ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டா வரப்போற தலைமு தலைமுறைக்கும் இந்த இந்தியன் டூ பேசுற இத, இந்த சமூக அக்கறை, ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இது எல்லாமே ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. So please come to the theatre on July twelfth for these two legends, but also to see a new cinema and to see இது வரைக்கும் நீங்க பார்க்காத, இப்ப எல்லாரும் ஊழல் பத்தி நிறைய படம் எடுத்துட்டோம்னு சொல்றாங்க, பட் ஊழலை பத்தி இந்த அளவுக்கு ஜீரோ டாலரன்ஸோட எடுக்கப்பட்ட படம் Indian two. I can guarantee you it will be a very memorable and refreshing experience for you. And இதை தாண்டி நான் ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு சின்ன கேள்வி கேட்டுறேன். ஃபர்ஸ்ட் Shankar சார் கேட்டுறேன். Shankar சார், நீங்க ஒரே நேரத்துல Indian two, Indian three and Game Changer எடுத்திருக்கீங்க. I think in world ஹிஸ்டரியில யாருமே இந்த மாதிரி மூணு படங்களை ஒரே நேரத்துல எடுத்தது கிடையாது. அதை பத்தின ஒரு ஒரு just your personal feeling about that, எப்படி உங்களால பண்ண முடியுது? Because நான் உங்களை நேர்ல பார்த்திருக்கேன், அவர் வாய்ஸ் கூட ரைஸ் பண்ண மாட்டாருங்க, அவர் செட்ல கத்தியே பேச மாட்டாரு. ஆனா அவர் வந்து அந்த ஒரு ரூலர் மாதிரி செட்டை நடத்துவார், ஒரு ஒரு எம்பரர் மாதிரி நடத்துவார். ஆனா எங்கேயுமே ஒரு கோஷமே இல்லாம அவர் பண்ணுவார். It's unbelievable. And நான் நேர்ல பார்த்திருக்கேன். So daily Shankar sir set நாங்க பாக்குறப்ப எப்படி இருக்கும், உங்களுக்கு டெய்லி எல்லா செட்டுமே அப்படி இருக்கிறது. How do you deal with it and what is your experience sir?
இது நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்ன்ட்டு. ஒரு படம் முடிச்சுட்டு தான் அடுத்த படம் பண்ணுங்கிறது என்னோட பாலிசி. ஆனால் சூழ்நிலை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு படம், அந்த இது வந்து மூணு படமாக வர பார்ட் த்ரீயாக வேற ஆயிடுச்சு. அது சுச்சுவேஷன் வந்துருச்சு. லைக் ஓகே, நீச்சல் அடிச்சு தான் அவனை எதிர் நீச்சல் அடிச்சு அவனை குதிச்சாச்சு. ஸோ நான் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறேன். அதில் மெயினாக எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இந்த கரோனா பீரியட்ல வந்து எப்போ வேணா இந்தியன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல. ஆனால் ஒரு வேளை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம தயாராக இருக்கணும்ட்டு இந்த கரோனா பீரியட் பூரா உட்காந்து இந்தியனுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டேன். ரைட்டிங் ஒர்க்கு, அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட்டு, காஸ்டியூம்ஸு, என்னென்ன ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டேன். நேராக போனால் கேமரா பிரித்து ஷூட் பண்ண வேண்டியதான். அந்த அளவுக்கு நான் தயாராகிட்டு அப்புறமா எனக்கு டைம் இருந்தது.
டைம் இருந்ததுனால நான் வேற சில கதைகள்லாம் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து ரெண்டு படம் பண்ணும்போது இது எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எல்லா ப்ரெப் ஒர்க்ஸும் முடிஞ்சு போயிட்டு இருந்தனால இந்தியனை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகமாக டைம்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்ததுனால என்னால் இன்னொரு படம் பண்ண முடிஞ்சுது.
And now Kamal sir, ரீசெண்டா நீங்க ஒரு இன்டர்வியூல ரொம்ப அழகா ஒரு ஸ்டேஜ்ல இன்ஃபேக்ட் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப புரிதலோட ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு பிடிச்ச படங்கள்ல உங்களுக்கு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கும், செகண்ட் ஹாஃப் பிடிக்கும். அப்படி பாக்குறப்போ எனக்கு பிடிச்ச செகண்ட் ஹாஃப் இந்த இந்தியன் த்ரீ அப்படின்னு அந்த காரணத்துக்காக தான் நான் இந்தியன் டூவே ரொம்ப எக்ஸைட்டடா பண்ணேன்னு நீங்க சொன்னீங்க. அது வந்து சினிமா புரிதல் இல்லாதவங்க சில பேர் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்களோ, உங்களுக்கு இந்தியன் டூவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஜென்ரலாவே இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகா இன்னும் அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கேட்டீங்கன்னா.
அதாவது ஆறு வருஷம் டைரக்டர் கிட்ட எந்த குறையும் இல்லாம நான் நல்லபடியா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரே பிரஸ் மீட்ல என்னை அவர் போன்ல கூப்பிட்டு என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது உங்களுக்கு மூன்றாம் பாகம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது இது குழந்தைகள் கிட்ட கேட்கக்கூடாத கேள்வி. அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு. அது ரெண்டு பேரும் இல்லைன்னா குழந்தையே கிடையாது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒரு பாகம் தான். எனக்கு இது பிடிக்குது, ஒரு சீன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டா அதனால மற்ற சீன்லாம் எனக்கு பிடிக்கலைங்கிற அர்த்தத்தை நண்பர்கள் எடுக்க முடியாது. நல்ல நண்பர்கள், நல்ல விமர்சகர்கள் அந்த அர்த்தத்துல அதை எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது என்பதுதான் என்னுடையது. நல்லா வந்திருக்கு. எனக்கு இன்னும் ஆர்வம் என்னன்னா, இந்தியன் த்ரீ இப்பதான் ஜூலை டுவெல்த் ரிலீஸ் முடிவாயிடுச்சு. எனக்கு இந்தியன் த்ரீ ரிலீஸ் டேட்டுக்கு நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன் என் மனசு. அதை நீங்க யாரும் தடுக்க முடியாது, டைரக்டரே தடுக்க முடியாது. ஏன் நானா எடுக்க சொன்னேன் த்ரீய எடுத்துட்டீங்க. எனக்கு இப்ப அது மேல ஆசை வந்துருச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது? அதான் நாங்க அப்ப ஃபர்ஸ்ட் சாம்பார் தான் பிரமாதமா இருந்தது, இல்லைங்கள ரசமும் நல்லாதான் இருந்தது. பாயசத்தை நோக்கி என் மனசு பாய்கிறது என்றால் அதற்கு நீங்க என்னை கோவிக்க கூடாது. இதுதான் உண்மை. இன்னும் நான் இந்த பிரஸ் மீட்டை வந்து இந்தியன் த்ரீ பிரஸ் மீட்டா ஆக்க விரும்பல. ஏன்னா எனக்கு பிடித்த சம்பவங்கள் நிறைய அதில் அதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது.
And Sambar.
Thank you Kamal sir. And Indian two Indian three இல்ல எது பிடிக்கும் நீங்க என்ன கேட்டீங்கன்னா எனக்கு இந்தியன் ஃபோர் தாங்க பிடிக்கும். ஏன்னா இந்த பாயசத்தை ஆல்ரெடி எனக்கு ருசி காமிச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. இந்தியன் ஃபோர்ல நான் இருப்பேன், அந்த ருசியும் சீக்கிரமா காமிச்சிருங்க, சந்தோஷமா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
அங்க சுபாஸ்கரன் அவர்கள் பேனா கேப்பை திறந்து செக் புக்கு கொண்டு வாங்க சைன் பண்றது எனக்கு தெரியுது, மனசு ஞான திருஷ்டியில தெரியுது. படத்துல ஒரு
சார் உங்க அனுமதியோட ஒரு அடிஷன் சார். இதுல ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு நீங்க எலெக்ஷன்ல பாத்திருக்கீங்க, அதே விரலால இன்னொரு புரட்சி ஒரு வர்மத்துல காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க ப்ளீஸ்.
யார் அவரு?
சார் கையில மைக் இல்லைன்னா எந்த வசனத்துல பேசணுமோ அந்த வாலுங்க பேசிட்டு இருக்கீங்க. மைக் இருக்கு, கொஞ்சம் பார்த்து.